வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காரியாபட்டியின் அமைதியான கிராமத்து வீதிகளில் இளையராஜா முத்துலட்சுமி தம்பதியினர் தங்கள் மகளுடன் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் குடும்ப வறுமை போக்க இளையராஜா துபாய் சென்றபோது அந்த தனிமை முத்துலட்சுமியின் வாழ்க்கை பாதையை திசை மாற்றியிருக்கு. அப்போது அவரது வாழ்வில் நுழைந்த மணிகண்டன் என்பவருடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் நாளடைவில் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமியின் நகைகளையும் பணத்தையும் மணிகண்டன் மிரட்டி பறிக்கும் அளவிற்கு விபரீதமாக மாறியிருக்கு. இரண்டாயிரத்தி பதினாறுல ஊர் திரும்பிய இளையராஜாவுக்கு மனைவியோட நடத்தையில சந்தேகம் ஏற்பட்டு மணிகண்டனை தாக்க இதுவே ஒரு கொடூரமான கொலை சதியாக மாறியிருக்கு. பழிவாங்கும் நோக்கில் காத்திருந்த மணிகண்டன் ஒரு இரவு இளையராஜாவை இரும்பு கம்பியால அடித்து கொலை செய்துவிட்டு தனது நண்பர்களின் உதவியோடு கம்பாலி காட்டு பகுதியில ஆழமாக புதைத்தும் இருக்காரு. பிறகு முத்துலட்சுமியை மிரட்டி கணவரை காணவில்லை என்று நாடகமாகவும் செஞ்சிருக்காங்க. அதன்படியே பார்த்தீங்கன்னா காரியாபட்டி காவல் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டிருக்காங்க. ஆரம்பத்துல இந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருந்திருக்கு. விசாரணையும் கிடப்புல போடப்பட்டிருந்திருக்கு. இருப்பினும் உண்மையை மறைக்க முடியாது என்பதற்கு ஏற்ப காலத்தின் சுழற்சியில் மீண்டும் விசாரணை சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. உறவினர்களின் அழுத்தம் காரணமாக மீண்டும் காவல் நிலையம் வந்த முத்துலட்சுமியின் பேச்சில் தெரிந்த செயற்கைத்தனமும் பதற்றமும் போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவரது அலைபேசி அழைப்புகளை ஆய்வு செய்த போது மணிகண்டனுடன் அவர் அடிக்கடி பேசி வந்தது உறுதியாகியிருக்கு. போலீசாரும் தன்னை நெருங்குவதை உணர்ந்த முத்துலட்சுமி மணிகண்டனை தொடர்பு கொண்டு சடலத்தை அழித்து விடுமாறு கட்டளையிட்டிருக்காங்க. அதன்படி புதைக்கப்பட்ட சடலத்தை தோண்டி எடுத்து எலும்புகளை உடைத்து வைகை ஆற்றில் கரைத்து ஆதாரங்களை அழிக்க மணிகண்டன் முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனாலும் தனிப்படை போலீசாரின் துரித விசாரணையில அனைத்து ரகசியங்களுமே வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மணிகண்டன், முத்துலட்சுமி உட்பட இந்த சதியில் ஈடுபட்ட ஆறு பேருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. மணிகண்டன் அடையாளம் காட்டிய காட்டிலிருந்து சில எலும்பு துண்டுகளையும் இளையராஜாவின் சாவியையும் தடயவியல் நிபுணர்கள் மீட்டிருக்காங்க. ஒரு தவறான உறவில் தொடங்கி மிரட்டல் மற்றும் கொலையில் முடிந்த இந்த சம்பவங்கள் காரியப்பட்டி மக்கள் மனதில் இன்றும் ஒரு ஆறாத வடுவாகவே சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதற்கான எச்சரிக்கையாகவே நீடிக்கிறது. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு குற்ற நிகழ்வுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து.